இது உங்கள் ஆன்மிக ஹ்ருதயம். வணக்கம்.
அதாவது WuHsinன்னு சொல்லப்படுற ஒரு ஞானியோட சில கூற்றுகள் பாக்குறதுக்கு ரொம்ப எளிமையான கவிதைகள் மாதிரி தோணினாலும் இதுக்குள்ள ரொம்ப ஆழமான விஷயங்கள் இருக்கு. தன்னுணர்வு, அப்புறம் இந்த மகிழ்ச்சியின்மை, யதார்த்தத்தோட தன்மை, இப்படிப்பட்ட சிக்கலான கருத்துக்களை இது ஆராயுது.
வணக்கம். ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப சரி. இந்த வரிகளோட நோக்கம் வந்து நமக்கு தகவல் கொடுக்கறது மட்டும் அல்ல, அதுக்கும் மேல நம்மளோட சிந்தனை முறைகளையும் அப்புறம் இந்த நான் அப்படிங்கிற எண்ணத்தையும் கேள்விக்குள்ளாக்குறது தான். சொல்லப்போனா இது பதில்களை தர்றதை விட சரியான கேள்விகளை கேட்க தூண்டுது. ஒரு கண்ணாடி மாதிரி.
கண்ணாடி மாதிரியா?
ஆமா, நாம யாருன்னு நமக்கு காட்ட முயற்சி பண்ற ஒரு கண்ணாடி.
அருமை. சரி, அப்போ இத விரிவாக அலசுவோம். இந்த எளிமையான வரிகளுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற அந்த உண்மைகளை நாம வெளிக்கொண்டு வரலாம். இந்த உரையாடல் நான் யார் அப்படிங்கிற நம்மளோட அடிப்படை புரிதலையே ஒருவேளை சவால் செய்யலாம். ஆரம்பத்திலே பாருங்க, இந்த வரிகள் நம்மளோட மிக அடிப்படையான ஒரு கருவி, அதாவது மனதையே கேள்விக்குட்படுத்துது. மர்மத்தை வார்த்தைகளால் அடைய முடியாது, மனதாலும் அதை அடைய முடியாது அப்படின்னு ஒரு இடத்துல வருது. இதுவே ஒரு பெரிய தொடக்கம்தான். ஏன்னா நாம எல்லாமே மனசு மூலமா தானே புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம்.
ஆமா, அதுதான் நம்ம பழகி போன வழி. ஆனா WuHsin இங்க என்ன சுட்டி காட்டுறாருன்னா, சில உண்மைகள் அறிவுபூர்வமானவை இல்ல, அவை வந்து அனுபவபூர்வமானவை. ஒரு மெனுக்கார்டை படிச்சுட்டு சாப்பாட்டை சாப்பிட்ட மாதிரி சொல்ல முடியாது இல்லையா?
ஹா, நல்ல உதாரணம்.
அது மாதிரிதான் இந்த வரிகள் சொல்ற மாதிரி உண்மையை விளக்க முயற்சி பண்ணும்போது அது ஒரு கருத்தா ஒரு கோட்பாடா மாறிடுது. அதுக்கப்புறம் உண்மை இழக்கப்படுகிறது. நீங்க எதை அனுபவிக்கணுமோ அதை விவரிக்க ஆரம்பிச்ச உடனே அந்த அனுபவம் போயிடுது. வெறும் விளக்கம் மட்டும்தான் மிஞ்சும்.
இதை இன்னொரு இடத்துலயும் ரொம்ப அழகா சொல்லுது. தெளிவான பார்வை என்பது வலையால் தண்ணீரை கைப்பற்ற முயற்சிப்பது போல நழுவிச் செல்லக்கூடியது. மனச கொண்டு ஞானத்தை அடைய நினைக்கிறது இதுதான் போல.
அதேதான்.
ஆனா நாம முழிச்சிருக்கிற ஒவ்வொரு நொடியும் எதையாவது சிந்திச்சுக்கிட்டு தானே இருக்கோம். சிந்திக்காதே நினைக்கிறது கூட ஒரு சிந்தனை தானே. இதை எப்படி நடைமுறைப்படுத்துறது?
ரொம்ப அருமையான கேள்வி. இங்க நோக்கம் வந்து சிந்தனைய முழுசா நிறுத்துறதில்ல, அது சாத்தியமும் இல்ல. மாறா சிந்தனை மேல நாம வச்சிருக்கிற அந்த முழுமையான நம்பிக்கையை கொஞ்சம் அசைச்சு பார்க்கறது தான். இதே வரிகள்ல இன்னொரு இடத்துல வருது பாருங்க, சிந்தனையாளன் என்ற தாரணையை வலுப்படுத்த மட்டுமே அதிக ஆற்றல் தேவைப்படும். இந்த சிந்தனை மிகவும் சோர்வளிக்கிறது, என்ன ஒரு வீண் அப்படின்னு.
ஆமா, இது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்பவே பொருந்தது. சமூக ஊடகங்கள், செய்திகள், வேலைன்னு தொடர்ந்து தகவல் வந்துகிட்டே இருக்கு. நாமளும் தொடர்ந்து கருத்துக்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கோம். நாள் கடைசியில மூளை சோர்ந்து போறதுல ஆச்சரியமே இல்ல.
மிகச் சரியா சொன்னீங்க. அந்த வரிகள் சுட்டிக்காட்டுறது நம்மளோட சிந்தனையாளங்கிற அடையாளத்தை நம்ம எவ்ளோ தூரம் சுமக்கிறோங்கிறது தான். ஒவ்வொரு சிந்தனையும் நான் சிந்திக்கிறேங்கிற எண்ணத்தை இன்னும் வலுப்படுத்துது. இந்த வேலைக்கு ரொம்ப சக்தி தேவைப்படுது. ஆனா முடிவுல என்ன கிடைக்குது? வெறுமைதான்.
அப்போ என்னதான் தீர்வு?
Wu Hsin சொல்ற மாதிரி சிந்தனையே ஒரு கருவியா பயன்படுத்தணும். நாமளே அந்த கருவியா மாறிடக்கூடாது. ஒரு சுத்தியலை வச்சு ஆணி அடிக்கலாம். ஆனா நாள் முழுக்க கையில சுத்தியலை வச்சுக்கிட்டு தெரிஞ்சா எப்படி இருக்கும்?
சரிதான், அது ஒரு சுமையா மாறிடும்.
மனமும் அப்படிதான். தேவைப்படும் போது பயன்படுத்துங்க, மத்த நேரத்துல அதை அதோட இடத்துல வச்சிடுங்க.
மனம் ஒரு கருவி மட்டும் இல்ல, அதுவே ஒரு தடையாகவும் இருக்கலாங்கிற கருத்து உண்மையிலேயே சிந்திக்க வைக்குது. நாம சிந்திக்கிற முறையே ஒரு சோர்வை கொடுக்குதுன்னா அந்த சோர்வோட இன்னொரு வடிவம் தானே இந்த மகிழ்ச்சியின்மை. நாம எப்பவும் தேடிக்கிட்டு இருக்கிற அந்த மகிழ்ச்சி ஏன் நம்ம கிட்ட இருந்து விலகியே இருக்கு? இத பத்தி இந்த வரிகள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
ஆமா, சிந்தனையோட வரம்புகளை புரிஞ்சுக்கிட்டா அது உருவாக்குவ உணர்ச்சிகளோட சிக்கல்களையும் நாம ஆராயணும். மகிழ்ச்சியின்மைக்கு இரண்டு கதவுகள் இருக்குன்னு Wu Hsin சொல்றது ரொம்ப ஆழமான ஒரு பார்வை.
இரண்டு கதவுகளா? பொதுவா மகிழ்ச்சியின்மைக்கு காரணம் நாம விரும்பினது கிடைக்காததுன்னு மட்டும்தானே நினைப்போம். இன்னொரு கதவு என்னவா இருக்க முடியும்?
அதுதான் இதுல இருக்கிற முரண். முதல் கதவு, நீங்க சொன்ன மாதிரி நீங்கள் விரும்புவது கிடைக்காதது. இது இது நமக்கு விரக்தியையும் இயலாமையும் கத்துக் கொடுக்குது. ஆனா இரண்டாவது கதவு, நீங்கள் விரும்புவது கிடைப்பது.
இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே, முரண்பாடா இருக்கு. விரும்பினது கிடைச்சா சந்தோஷங்கிறது தானே உலக நியதி.
ஆமாம்,
ஒருவேளை அந்த சந்தோஷம் நீடிக்கிறதில்லைங்கிறத இது குறிப்பிடுதா? கிடைச்ச பொருளை விட அதை இழந்துடுவோமோங்கிற பயம் பெருசாயிடுதா?
ரெண்டுமே சரிதான். இந்த இரண்டாவது கதவு தான் நம்ம எல்லாரையும் ஏமாத்துது. நீங்க ஆசைப்பட்டு அந்த புது ஃபோன் கைக்கு கிடைச்சிடுச்சு. ஒரு நாள் ரெண்டு நாள் சந்தோஷம், அதுக்கப்புறம்
அடுத்த மாடலுக்கான ஆசை ஆரம்பிச்சிடும்.
அதேதான். அதாவது இலக்கை அடையிறது நிரந்தர மகிழ்ச்சியை தராது, அது அடுத்த ஓட்டத்துக்கான தொடக்க புள்ளியை மட்டும்தான் தருங்கிறது இது உணர்த்துது. முதல் கதவு, அதாவது விரும்பினது கிடைக்காதது, நம்ம விருப்பங்களோட பயனற்ற தன்மையை கத்துக் கொடுக்குது. ரெண்டாவது கதவு, விரும்பினது கிடைச்சது, மனநிறைவும் மகிழ்ச்சியும் ஒண்ணு இல்லைங்கிற பேருண்மையை கத்துக் கொடுக்குது.
அப்படின்னா ஆசைதான் பிரச்சனையோட மூலமா?
ஆசையை விட ஆசைக்கு அடிப்படையா இருக்கிற ஒரு தவறான நம்பிக்கை தான் பிரச்சனை.
தவறான நம்பிக்கையா?
ஆமா, அதாவது நாம விரும்புற பொருள், பதவி இல்ல உறவு நமக்கு நிரந்தரமான ஒரு பயனை கொடுக்கணும்னு நம்ம நம்புறோம். ஆனா அது ஒருபோதும் நடக்கிறதில்ல. இத பத்தி இந்த வரிகள்ல இயல்பாகவே நிலையற்ற ஒன்றை பற்றிக்கொள்ளும் அனைத்து செயல்களும் பயனற்றவை மற்றும் மகிழ்ச்சியின்மைக்கு முன்னிபந்தனையாகும் அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்கு.
நாம பற்றிக்கொள்ள முயற்சி பண்ற எல்லாமே மாறக்கூடியவை, அழியக்கூடியவை. அதை உணராம பற்றிக்கிறது தான் துன்பம்.
மிகச்சரியா சொன்னீங்க.
மணல் கோட்டை கட்டிட்டு அலைகள் அதை அழிக்க கூடாதுன்னு எதிர்பார்க்கிற மாதிரி தான் இது.
இந்த ஆசைக்கும் பற்றுதலுக்கும் மூல காரணம் நம்மளோட நான்கிற உணர்வுதான்னு இந்த வரிகள் குறிப்பிடுற மாதிரி தெரியுது. மனிதன் தன் சிறையை கட்டுவதற்கு செலவழித்த நேரத்தையும் சக்தியையும் அதை இடிப்பதற்கு செலவழித்தால் அனைவரும் சுதந்திரமாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லுது. இந்த சிறைனா என்ன? அது எப்படி நான்கிற உணர்வோட சம்பந்தப்பட்டது?
அந்த சிறைங்கிறது நான், எனக்கு, என்னுடையதுங்கிற எண்ணங்களால கட்டப்பட்டதுதான். ஏன் உடல், ஏன் எண்ணங்கள், ஏன் வெற்றி, ஏன் தோல்வி, ஏன் கவ, இந்த நான்கிற மையம் வலுவாக ஆக சிறையோட சுவர்களும் உயரமாகுது.
ம்.
இந்த நான் தான் நம்ம மத்தவங்கள்ல இருந்தும் இந்த பிரபஞ்சத்திலிருந்தும் பிரிச்சு பார்க்க வைக்குது. WuHsin சொல்ற மாதிரி நாடகத்தின் முக்கிய கதாபாத்திரம் நீங்கள் அல்ல, பலரில் ஒருவர் மட்டுமேங்கிற அந்த உணர்வு தான் ஒற்றுமைக்கான முதல் படி.
ஆனா அந்த நான் இல்லாம எப்படி இருக்க இருக்குது? என் பேரு, என் வேலை, என் குடும்பம், இதெல்லாம் சேர்ந்துதானே நான். இத கைவிடுறதுங்கிறது நம்ம அடையாளத்தையே அழிச்சிடுற மாதிரி இல்லையா?
அதுதான் இதுல இருக்கிற முக்கியமான கேள்வி. WuHsin வந்து நம்ம அடையாளங்களை அழிக்க சொல்லல, அடையாளங்களோட நம்மள முழுமையா பிணைச்சுக்க வேண்டான்னு தான் சொல்றார். நான், எனக்கு, என்னுடையது என்ற உங்கள் எண்ணங்களை வெறுமனை கைவிட்டு அமைதி உங்களை முன்னோக்கி கொண்டு செல்லட்டும்னு ஒரு இடத்துல வருது.
இது ஒரு செயலின்மை மாதிரி இல்லையா?
இல்ல, இது ஒரு பெரிய போராட்டத்திலிருந்து விடுபடுறது. இந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. உங்களுக்கு விழிப்புணர்வு இருக்கிறதா அல்லது விழிப்புணர்வுக்கு நீங்கள் இருக்கிறீர்களா?
வாவ், இது நம்மளோட முழு கண்ணோட்டத்தையுமே தலைகீழா மாத்துது இல்லையா? நாம வழக்கமா எனக்கு விழிப்புணர்வு இருக்கு, நான் கவனமா இருக்கேன்னு தானே சொல்லுவோம்.
நிச்சயமா. இதுதான் மையப்புள்ளி. நாம விழிப்புணர்வை ஒரு உடைமையா நினைக்கிறோம், நமக்கு சொந்தமான ஒன்னா. ஆனா நாம அந்த பரந்த விழிப்புணர்வுல தோன்றி மறையிற ஒரு தோற்றம்னு பார்த்தா என்ன ஆகும்?
எப்படி? கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஒரு கடல் இருக்கு, அதுல அலைகள் தோன்றுது, மறையுது. அலைகள் கடலுக்கு சொந்தமானதில்ல, அலைகளே கடலோட வெளிப்பாடு.
சரி.
அது மாதிரி நாமும் அந்த பிரபஞ்ச விழிப்புணர்வோட ஒரு வெளிப்பாடு. இந்த பார்வை தான் உண்மையான சுதந்திரத்தை கொடுக்கும். இதுதான் துன்பத்தோட தியானத்துக்கும் நான் இந்த உடல், நான் இந்த கதை, சுதந்திரத்தோட தியானத்துக்கும் தியானிப்பவர் இல்லாத தியானத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
தியானிப்பவர் இல்லாத தியானம், இது கேக்குறதுக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
கண்டிப்பா. இதோட அர்த்தம் நான் தியானம் செய்கிறேங்கிற எண்ணத்தையும் அந்த செயலிலிருந்து ஒரு பலனை எதிர்பார்க்கிற நான்ங்கிற கருத்தையும் கைவிடுறது. தியானம்ங்கிறது ஒரு செயல் இல்ல, அது ஒரு நிலை.
ஒரு நிலை.
ஆமா, மேகங்கள் வானத்துல நகர்ற மாதிரி எண்ணங்கள் உங்களோட விழிப்புணர்வுல வந்து போகுது. நீங்க அந்த எண்ணங்களை பிடிச்சுக்கிட்டு நான் சிந்திக்கிறேன்னு சொல்லாத மாதிரி நான் தியானிக்கிறேன்னு சொல்ல தேவையில்லை.
ஓ, அப்போ முதல் தியானம் நான்கிற சிறையே இன்னும் வலுப்படுத்துது.
ஆமா, ஆனா தியானிப்பவர் இல்லாத தியானத்துல அந்த நான்கிற எண்ணமே கவனிக்கப்படுது. அது கரையும் போது தியானம் நிகழுது. அவ்வளவுதான். அங்க அமைதி மட்டும்தான் இருக்கு.
அப்படின்னா நாம சிந்திச்சு இதிலிருந்து வெளியே வர முடியாதா? பற்றிக்கிறது மகிழ்ச்சியற்ற நிலைய தருது. நானே ஒரு சிறை. அப்போ நாம என்னதான் செய்யணும்? ஒரு வழியும் இல்லாத மாதிரி தெரியுதே.
இங்கதான் மறுபடியும் ஒரு அழகான முரண்பாடு வருது. இந்த வரிகள் எந்த செயல் திட்டத்தையும் நமக்கு கொடுக்கல. அதுக்கு பதிலா நம்மள நாமே கேள்வி கேட்க சொல்லுது. ஆரஞ்சு மரம் ஆரஞ்சு பழங்களை வளர்க்க என்ன செய்ய வேண்டும்? வானம் நீளமாக இருக்க என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் நீங்களாக இருக்க என்ன செய்ய வேண்டும்னு கேக்குது.
ஓ, அப்படியானால் பாதைங்கிறது புதுசா ஒன்ன கத்துக்கிறது இல்ல, அதுக்கு பதிலா இயற்கைக்கு மாறானது அகற்றுவது அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஒரு ஆரஞ்சு மரம் ஆரஞ்சா இருக்க எதுவும் செய்யறதில்ல, அது அதோட இயல்பு. அது மாதிரி நாமும் நம்மளோட இயல்பு நிலைய அடைய செயற்கையா நாம சுமத்தி இருக்கிற எண்ணங்கள், அடையாளங்கள், நம்பிக்கைகள் இதெல்லாம் அகற்றினா போதும்.
சரியா சொன்னீங்க. இது எதிர்ப்ப பத்தினது இல்ல, இது ஏத்துக்கிறது பத்தினது. உலகம் மாறுவதற்கான முன்னிபந்தனை இருப்பதை ஏற்றுக்கொள்வதே. ஒரு முறை ஏற்றுக்கொண்டால் உலகம் மாற வேண்டிய அவசியமில்லை.
ஆனா நாம எப்பவுமே வாழ்க்கையோட போராடிக்கிட்டு தானே இருக்கோம். இது இப்படி இருக்கணும், அப்படி இருக்கக்கூடாதுன்னு நிபந்தனைகள் விதிக்கிறோம்.
ஆமா, மழை பெஞ்சா திட்டுறோம், வெயில் அடிச்சா திட்டுறோம். இந்த எதிர்ப்பு தான் நம்ம துன்பத்தை நீட்டிக்குது, இன்னும் தீவிரப்படுத்துது.
இந்த ஏற்றுக்கொள்வதுங்கிறது ஒருவித சோம்பேறித்தனமாவோ இல்ல முயற்சியை கைவிடுற மாதிரியோ ஆயிடாதா? ஒரு அநீதி நடந்தாலும் அதை ஏத்துக்கணுமா?
இல்ல இல்ல, இது ஒரு முக்கியமான வேறுபாடு. ஏத்துக்கிறதுன்னா செயலற்று போறதுன்னு அர்த்தம் இல்ல. அது யதார்த்தத்தை அங்கீகரிக்கிறது. இப்போ மழை பெய்யுதுங்கிறத ஏத்துக்கிட்டா கொடை எடுத்துக்கிட்டு வெளியே போகலாம்.
சரி,
மழை பெய்யக்கூடாதுன்னு சண்டை போட்டா நனைஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும்.
புரியுது. ஏற்றுக்கொள்வதுங்கிறது தெளிவான மனநிலையோட செயல்படுறதுக்கான முதல் படி.
அதேதான். இந்த வரிகள் படி வாழ்க்கையோட நம்மள ஒருங்கிணைக்கிற ஒரு ரகசிய வார்த்தை இருக்காம். அந்த வார்த்தை ஆம். நிகழ்காலத்துல எது இருக்கோ அதுக்கு ஆம்னு சொல்றது. ஒவ்வொரு இல்லையும் அமைதியை தள்ளி வைக்குது.
ரொம்ப அருமை. அப்ப மாற்றம்ங்கிறது உள்ள இருந்து தான் வரணும், வெளியிருந்து யாரும் நமக்கு உதவ முடியாது போல. இதத்தான் ஆசிரியரோட பங்க இது தெளிவா குறிப்பிடுது. பலர நதிக்கு அழைத்துச் செல்கிறார், ஆனா யாருக்காகவும் அதை கடக்கவில்லை. இது ஆசிரியரோட பொறுப்ப மிக அழகா வரையறுக்குது. வழிய காட்டலாம், ஆனா பயணத்தை நாம தான் மேற்கொள்ளணும்.
ஆமா, இது ஒரு வழிகாட்டுதல் மட்டும்தான், ஒரு வரைபடம் மாதிரி. ஆனா வரைபடத்தை பார்த்துக்கிட்டே இருந்தா போதாது, நாம தான் அந்த பயணத்துல இறங்கணும். சுய விசாரணை மூலமா மட்டும்தான் அந்த உண்மையை உணர முடியும்.
ஆசிரியர் கதவை திறந்து காட்டலாம், ஆனா உள்ளே போக வேண்டியது நாம் தான்.
கரெக்ட்.
இந்த உரையாடலோட முக்கிய கூறுகளை தொகுத்து பார்த்தா, நம்மளோட தொடர்ச்சியான கட்டுப்பாடற்ற சிந்தனையும் வலுவான நாம்ங்கிற உணர்வும் நாமே அறியாம கற்ற சிறைகள், நிலையற்ற விஷயங்கள் மேல நாம வைக்கிற பற்றுதல் தான் மகிழ்ச்சியின்மைக்கு உண்மையான காரணம். இதிலிருந்து வெளியே வர்ற பாதை அதிக அறிவு பெறுறதுலயோ இல்ல புதுசா திறமைகளை வளர்த்துக்கிறதுலயோ இல்ல. மாறா தேவையற்றதை கைவிடுறது, இருப்பதை முழுமையா ஏத்துக்கிறது, அப்புறம் மனசுக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆழமான விழிப்புணர்வை உணர்றது, இதுல தான் இருக்கு.
ஆமா, தகவல் பெருவெள்ளம், இடைவிடாத இலக்குகளை நோக்கிய ஓட்டம், இப்படி இருக்கிற இந்த உலகத்துல இது அமைதிக்கும் சுய விசாரணைக்குமான ஒரு புரட்சிகரமான அழைப்பு. இது பதில்களை தேடுறதை விட கேள்விகளை கேட்கிற அந்த நபரோட தன்மையை ஆராயச் சொல்லுது. இதத்தான் இந்த வரிகள் மிக தெளிவா சொல்லுது. ஒரு சாத்தியமான உத்தி கேள்வியாளரின் முடிவை கொண்டு வருவதாகும். கேள்வியாளர் இல்லாத போது கேள்விகளும் இல்லை.
அருமை! கேள்வி கேட்பவர் கரைஞ்சு போயிட்டா கேள்விகளுக்கும் இடமில்லை. இதுவே உச்சக்கட்ட விடுதலை மாதிரி தோணுது. இந்த உரையாடலோட இறுதியில உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு சிந்தனையோட விடைபெறுகிறோம். இந்த வரிகள் உங்களை ஆழமா சிந்திக்க தூண்டலாம். உங்களுக்குள் ஆழமாக பாருங்கள் மற்றும் உங்களை கண்டுபிடிக்க முயற்சி செய்யுங்கள்.